வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு வந்து பல விஷயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை சீமான் சந்தித்தாரா இல்லையா, அடுத்ததாக விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்கின்ற ரீதியிலே விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய சகோதரனுடைய மகன் கார்த்திக் அவர்கள் பல விடயங்களை அல்லது அது தொடர்பான விஷயங்களை இன்றைக்கு வெளியிட்டு வருகின்றார். ஏற்கனவே மௌனமாக இருந்த பலர் இன்றைக்கு வெளிப்படையாக வெளியிலே தோன்றி இந்த கருத்துக்களை வெளியிடுவதன் நோக்கம் என்ன? அடுத்ததாக விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய துணைவியாருடைய சகோதரி அவர்களும் விடுதலை புலிகளுடைய தலைவர் இருக்கிறாரா இல்லையா அல்லது அவர் இருக்கிறார் என்கின்ற ரீதியில் கூட காணொலியை அல்லது பல விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட்டதை கூட அவதானிக்க கூடியதாக இருந்தது. இது எந்த அளவில் உண்மை பொய் என்பதற்கு அப்பால் இன்றைக்கு விடுதலை புலிகளுடைய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்று எவருக்குமே வந்து கருத்து கூற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னு சொல்லி சொன்னால் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலும் சரி, விடுதலை புலிகளுடைய அந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட, அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான சில வருடங்களின் பின்னரான காலப்பகுதியிலே இவர்கள் எல்லோருமே வந்து மௌனமாகத்தான் இருந்தார்கள். ஆனால் தற்போது அவர்கள் எல்லோருமே வெளியிலே வந்து இந்த கருத்துக்களை வெளியிட வேண்டியதன் அவசியம் என்ன? அல்லது இவர்களை வேறு ஒரு பின்னணி இயக்குகிறதா, அல்லது இவர்களுக்கு பணம் கொடுத்து விலைக்கு வேண்டி விட்டார்களா என்கின்ற சந்தேகம் கூட இன்றைக்கு பலர் மத்தியிலே எழுந்திருக்கிறது. இது தொடர்பான விமர்சனங்களை இன்றைக்கு வந்து பலர் முன்வைத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சந்திக்கவில்லை அல்லது சந்தித்தார் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. நிச்சயமாக இன்றைக்கு பலர் அது தொடர்பான காணொலிகளை வெளியிட்டு வருவதை கூட அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே பல முன்னாள் போராளிகள் உண்மையான விஷயங்களை இன்றைக்கு வெளியிலே தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வன்னியிலே வந்து, அதுவும் யுத்தம் இடம்பெற்ற அந்த காலப்பகுதியிலே வன்னியிலே வந்து சீமான் அவர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் அவர்களை சந்தித்தார் என்கின்ற விஷயங்களை வந்து உறுதிபட வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே நிலையில்தான் இன்றைக்கு கார்த்திக் போன்றவர்கள், விடுதலை புலிகளுடைய தலைவருடைய சகோதரனின் புதல்வன் கார்த்திக் அவர்கள் இது அத்தனையும் பொய் என்கின்ற ரீதியிலே தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். இது வந்து எந்த வகையிலே நியாயம் என்கின்ற கேள்வியும் வந்து நிச்சயமாக எழுந்திருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை உரிமை கோருவதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது. ஏன்னு சொன்னால் அந்த அமைப்பை சேர்ந்த போராளிகளுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய சொந்த பந்தங்கள் அத்தனையும் துறந்து இந்த நாட்டுக்காகவும் மண்ணுக்காகவும் இந்த மண்ணுடைய விடுதலைக்காகவும் எதிர்கால சந்ததியினருடைய விடுதலைக்காகவும் தன்னை அர்ப்பணித்து இந்த அமைப்பை உருவாக்கி ஒரு போராட்ட இயக்கத்தினூடாக ஈழ விடுதலை போராட்டத்தை ஆரம்பித்த ஒரு அமைப்பாக அல்லது மாபெரும் ஒரு விடுதலை இயக்கமாக விடுதலை புலிகள் இயக்கம் இருந்திருக்கிறது என்பது எவராலும் மறுதளிக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் விடுதலை புலிகளுடைய தலைவர் இருக்கிறாரா இல்லையா அல்லது சீமான் வன்னிக்கு வந்தாரா இல்லையா என்பது தொடர்பில் எவருக்கும் வந்து விமர்சிக்க வேண்டிய தேவையும் இல்லை. அது தொடர்பில் வந்து கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் வந்தால் வந்துட்டு போகட்டும், வராவிட்டால் அப்படியே இருக்கட்டும். ஏன் இந்த கேள்விகள் எழுந்திருக்கிறது? இது அரசியலுக்கா அல்லது பணம் கொடுத்து யாராவது இயக்குகிறார்களா அல்லது சீமானுடைய அரசியலை மழுங்கடிப்பதற்கா என்று இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இருந்தாலும் கூடவே சீமான் வந்தால் வந்துட்டு போகட்டும், இல்லை என்றால் அப்படியே இருக்கட்டும். அதுபோலத்தான் விடுதலை புலிகளுடைய தலைவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதும் எவரும் இந்த இடத்துல பேச வேண்டிய தேவையும் கிடையாது என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல விடயங்களை இன்றைக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறார். அல்லது இன்றைய சமூக வலைத்தளங்கள் ஊடாக அல்லது ஊடகங்கள் ஊடாக தன்னுடைய கருத்துக்களை முன்னிறுத்தி வருகிறார். அந்த வகையில்தான் இன்றைக்கு NPP அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய நலன் சார்ந்து செயற்படுவதாகவும் அதே வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே அல்லது அந்த மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பிலே எந்த விதமான கரிசனையும் கொள்ளவில்லை. அவர்கள் தங்களுடைய கட்சியையும் தங்களுடைய அரசியலை அடுத்த கட்டமாக எப்படி முன்னகர்த்த வேண்டும் என்பதிலே முனைப்புடன் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் குற்றம் சுமத்தி வருகிறார்.
ஜனாதிபதி எலெக்ஷன்ல சஜித் பிரேமதாசாவுக்கு தான் எங்க யாழ்ப்பாணத்துல கூட ஓட் விழுந்தது. ஆனா நான் அப்ப சொன்னேன்னா, இல்லை, இவர் எங்களுக்கு ஜனாதிபதியா வரப்போறது அனுரகுமார திசாநாயக்க அவர் மட்டும் தான் ஜனாதிபதியா வர்றதுக்குரிய சாத்தியக்கூறு சிங்கள மக்களோட ஒப்பீனியன்ல இருக்கு. அதால நாங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணினா நாங்களும் சப்போர்ட் பண்ணினோமே என்ற அடிப்படையில் அவர்கிட்ட கோரிக்கையில முன்வைக்கலாம் என்று. ஆனா நாங்க சப்போர்ட் பண்ணாட்டிலும் அப்போ அவர் ஒரு எம்பியா வந்த, சாரி, ஒரு பிரசிடென்டா வந்தவர். வந்த அப்புறம் பாத்தீங்கன்னா தெரியும், போன முறை பாராளுமன்ற தேர்தல் நேரங்கள்ல அவர் கூட முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் யாழ்ப்பாணத்துக்கு. ஒரு இடமுமே அவர் போய் நின்று ஒன்றுமே செய்யறதில்ல. உள்ளூராட்சி சபை தேர்தலையும் வந்து அவர் டார்கெட் பண்றது ஒரு டிசிசி மீட்டிங்குமே ஜனாதிபதி போறதில்ல. இப்ப இந்த முறை பாத்தீங்கன்னு சொன்னா வேலை இல்லாத பட்டதாரிகள் கன பேர் வந்து அவங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம். இந்த ஃபேஸ்புக்ல கன பேர் ஏன்னா அவங்க அந்த தும்பு தடி அதையெல்லாம் வச்சிருந்தான்னு சொல்லி அவங்கள குறை சொன்னாலும் அவர் பாஸ் அவுட், யூனிவர்சிட்டி பாஸ் அவுட்ன்ற அடிப்படையில் எனக்கு அவங்கள சரியான கரிசனை இருக்கு. அதை விட எவ்வளவு புது புது பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்தில் உருவாகி கொண்டு இருக்கு. நான் இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்கவும் NPP அரசாங்கமும் எதை டார்கெட் பண்ணுதுண்டா, அவையை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்ஸுக்கும் எலெக்ஷன் தான் அவையோட கன்சர்ன் ஒழிய தமிழ் மக்களுக்கு வந்து ஏதாவது செய்யணுமன்ற கன்சர்ன் இருக்கான்னு கேட்டால் எனக்கு அது கேள்விக்குறி. அப்ப நான் பார்க்குறேன் என்னன்னு சொன்னா, நான் மக்களோட நிக்கணுமா அல்லது அரசாங்கத்தோட ஜாயின் பண்ணி ஏதாவது அமைச்சு பதவி எடுக்கணுமான்றதுதான் எல்லாட்ட கேள்வியும். என்று நான் எப்பவுமே மக்களோட தானே நிற்பேன். நான் பாராளுமன்றத்துல சொன்ன விஷயம், நீங்க செய்யற நல்ல விஷயம் அவ்வளோத்துக்கும் நான் உயிரை கொடுத்தும் சப்போர்ட் பண்ணுவேன். அது it doesn't mean, அது வந்து மீனிங் இல்லை, செய்யற எல்லாத்துக்குமே கண்ணை மூடிக்கொண்டு முட்டு கொடுக்குறேன். இப்போ இந்த முறை டிசிசி மீட்டிங்ல வரைக்கும் 2 மணித்தியாலம் தான் அவர் டிசைன் பண்ணியிருக்கிறோம். 10 மணில இருந்து 12 மணி தான் அது நடக்கும். ஸோ அதுல மக்கள் கேட்க வேண்டிய கேள்வியில மக்கள் அடிப்படையில கேட்க வேண்டிய உரிமை எனக்கு இருக்கு. அப்படி நான் அதுக்காக ஜனாதிபதி வாரர் அவர்கிட்ட நாங்கள் ஒன்றும் கேட்கக்கூடாது ரெண்டைக்காண்டி நான் அப்படி மூடிக்கொண்டு இருக்க போறது இல்லை.
சாவகச்சேரி பகுதியிலே சிட்டி ஹார்ட்வேருக்கு சொந்தமான வாகனம் ஒன்று கல்லேற்று சென்ற போது NPPயை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தியமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை எப்படி முன்வைக்கிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
நாங்கள் டிசிசி மீட்டிங்ல கதைச்ச முக்கியமான விஷயம் மணல் கொள்ளை. அப்ப ஒரு அரசாங்க எம்பியா அதை வந்து இப்படி ரோட்ல போற வெஹிக்கிள பிடிச்சு தானப்பன் கண்ட்ரோல் பண்ணணும்னு இல்லை. இது யார் செய்யணும்டா எதிர்கட்சி தான் அந்த வேலையை பார்க்கணும். அரசாங்க எம்பியா அவர் ஒரு ஜிஎஸ்எம்முக்கோ அல்லது ஒரு டிஎஸ்க்கோ அல்லது ஒரு அந்த பிரதேசத்துல இருக்க போலீஸுக்கோ நேரா இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கலாம். அதை விட்டுட்டு ரோட்ல போற வாகனத்தை திலத்தி பிடிச்சு திலத்தி நிப்பாட்டி பிரேக் அடிச்சு அதுக்கு முன்னால நிப்பாட்டி கிடக்கிற சாமான் எல்லாத்தையும் கொண்டு வான்னு சொல்லி கேட்கறது ஒரு அரசாங்க எம்பிக்கு வடிவில்லை. இது நாங்கள் செய்து போட்டு, அதாவது வந்து அரசாங்கத்துல அங்கம் வகிக்காத எம்பி மேட்ச் செய்து போட்டு அரசாங்கத்துக்கு காட்டலாம், இங்க பாருங்க இப்படி நடக்குது. அதை விட்டு போட்டு மற்றது அவர் அந்த கல்லு பிடிச்ச விஷயங்கள்ல வந்து அது சுண்ணக்கல்லுன்னு சொல்லித்தான் அது வழக்கில் நடக்கிறத பற்றி நான் கதைக்க விரும்பல. அதுக்கு சுண்ணக்கல்லா மற்ற கல்லான்னு சொல்ற முடிவுகள் எல்லாத்தையுமே இவன் முதலே டிசைட் பண்ணணும், அது என்னது நடக்குன்னு சொல்லி ஒரு அரசாங்க எம்பி அப்படி பிஹேவ் பண்றது அவ்வளவு நல்ல இல்லை. இப்ப
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய யூடியூப் தளத்திலே தொடர்ச்சியாக காணொலியை வெளியிட்டு வருவது அல்லது பல விடயங்களை தன்னுடைய தளத்திலே வெளியிட்டு வருவது அல்லது அந்த கருத்துக்களை தெரிவித்து வருவது எந்த வகையிலே நியாயம் என்கின்ற கேள்வியும் சில அரசியல்வாதிகள் மத்தியிலும் அவருக்கு எதிரான மக்கள் மத்தியிலும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் பதிலளிப்பவராக அல்லது எல்லோருவற்றுக்கும் பதிலளிக்க வேண்டிய தேவை தனக்கு இல்லை என்றும் அதே நேரத்திலே சிலவற்றுக்கு நிச்சயமாக பதில் அளித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை இப்படி தெரிவிக்கிறார்.
வீரம் இருக்கணும், விவேகம் இருக்கணும். தமிழண்ட வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா வீரம், விவேகம், நகைச்சுவை எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை.
எனக்கு மற்ற எம்பிமார் மாதிரி மூஞ்சியை கம்மண்டு வச்சு கொண்டு இருக்கல. என்ன எனக்குன்ற ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கு. இப்போ நாங்கள பெண் வாழ்க்கையில ஒரு நகைச்சுவை உணர்வும் இல்லாத ஒரு ஆளா, நாங்கள் தனியாக தையுடி விஆர்ஏ பற்றி மட்டும்தான் கதைச்சு அப்படியெல்லாம் அரசியல் செய்யலாம். அப்படின்னா சாதாரணமான மனுஷன். கௌசல்யாக்கும் எனக்கும் பிரச்சனை என்று போட்டு ஒரு ஒரு இந்த கேள்விக்குறி மார்க்கம் போட்டு இந்த இதுவும் போட்டிருப்பேன் நான். அது பிரச்சனையா இல்லையான்றா நீ உள்ள போய் தான் பார்க்கணும். ஹெடிங்கிலேயே போட இல்லாத என்னண்டு கௌசல்யாக்கும் எனக்கும் நடந்த விவாதங்கள் அப்படின்னு போடல. அதை விட அது அப்படி போடலாம். ஆனால் ஒரு நாளுமே நான் அந்த நடக்காத விஷயம் நடந்ததா போட்டதில்லை. இப்ப கௌசல்யாவை விட்டு விலத்துகிறேனா ஒரு அப்போஸ்ட்ரோபி மார்க் கொண்டு ஒரு கொஷின் மார்க் கொண்டு அப்படித்தான் போடணும். அது விலத்துறாரா இல்லையான்றதை கண்டென்ட் தான் பார்க்கணும் நீங்க. அப்படித்தான் நான் சொன்ன வழியும். பட் அந்த நடக்காத விஷயம் என்றால் அந்த அர்ச்சுனா கொலை, அர்ச்சுனா தாக்கப்பட்டாரா என்று போட்டு அப்படி இதில் தான் நான் போடுவேன் சொன்னேன். பட் அதே உங்களுடைய இதை நான் ஒரு சின்ன அட்வைஸாக தான் சொன்னேன். ஏனென்றால் சனம் அடிச்சு கேட்கறது, டாக்டர் நீங்க அடி உண்மையாகவே பிரச்சனைப்பட்டதா, அர்ச்சுனா தாக்கி 6 பேர் கொலை ரெண்டு அப்படியான விதைகளை போடுவேன் நான் சொன்ன வழி. என்றால் அது இந்த ஹெடிங் எல்லாம் வழக்குகள் ஆகலாம், உங்களுக்கு தெரியும்.